புதுச்சேரி அரசு, காரைக்கால் மாவட்ட நிர்வாகம், சுற்றுலாத்துறை, கலை பண்பாட்டுத்துறை, வேளாண்துறை மற்றும் பல்வேறு துறைகள் இணைந்து காரைக்கால் கார்னிவல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மிகச் சிறப்பாக கடந்த பதினாறாம் தேதி புதுச்சேரி அரசு மாண்புமிகு முதலமைச்சர் திரு என். ரங்கசாமி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. மேலும் கார்னிவல் விழா நடைபெற்ற விளையாட்டரங்கம் மற்றும் கடற்கரையில் பதினாறாம் தேதி மற்றும் பதினேழாம் தேதிகளில் வரலாறு காணாத அளவில் மக்கள் கூடி விழாவை கண்டுகளித்தார்கள்.
இல்லை, அவர் மேனேஜர் இன்னைக்கு காலைல நான் பேசினேன். அவர் என்ன சொல்கிறார், எனக்கு டிரான்ஸ்போர்ட்டு உங்களுக்கு ஒரு அட்வான்ஸ் நிறைய கொடுங்க, அந்த ஃபோர் லேக்ஸ் அப்படியே இருக்கட்டும். அடுத்து நீங்கள் என்னைக்கு கூப்பிடுறீங்களோ அன்றைக்கி நாங்கள் வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள்.
நேற்று ஏற்பட்ட கனமழையினாலும் இன்று ஏற்பட்ட தொடர் மழையினாலும் விளையாட்டு அரங்கம் முழுவதும் மழையினால் நீர்த்தேக்கம் ஏற்பட்டது.
இல்லை சார், பப்ளிக்லாம் வரும் சார், அதுக்கெலாம் பேசிட்டு வரோம் சார், அதனால் அட்வான்ஸ் கொடுத்துருக்கிற மாதிரி காட்ட முடியாது.
இதனைத் தொடர்ந்து நேற்று நடைபெற வேண்டிய கார்னிவல் விழா மாவட்ட ஆட்சியர் அவர்களால் ரத்து செய்யப்பட்டது.
இந்த கொடுத்தது நாலு ரூபாய் வந்தோம்னா ஆன்லைனுடைய மணியை ஓன் மணியை போட்டு அக்கௌண்ட் வச்சு தான் சார் பண்ண முடியும், அதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி அவர் தெளிவாக சொல்லிட்டார்.
இன்றும் விழா நடத்தும் விளையாட்டு அரங்கம் விழா நடத்துவதற்கு ஏதுவாக இல்லாமல் இருந்தது.
ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் வாங்க, திரும்பி ஷோராக பண்ணுவோம் சார் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
இதனைத் தொடர்ந்து மாண்புமிகு குடிமை பொருள் வழங்கல் மற்றும் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு பி ஆர் என் திருமுருகன் அவர்கள் தலைமையில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு குலோத்துங்கன், காரைக்கால் மாவட்ட துணை ஆட்சியர் திரு அர்ஜுன் ராமகிருஷ்ணன், மாண்புமிகு அமைச்சரின் தனி செயலர் திரு பாஸ்கரன், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் பல்வேறு அரசுத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்ட அவசர ஆலோசனைக் கூட்டம் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது.
அந்த அட்வான்ஸ் அட்வான்ஸ்லேயே இருக்கார். நம்ம ப்ராப்பராக கொடுத்துருக்கோம், பர்ஃபெக்ட் அட்வான்ஸ். இல்லை, அவன் மேனேஜர் இன்னைக்கு காலைல நான் பேசினேன். அவர் என்ன சொல்கிறார், எனக்கு டிரான்ஸ்போர்ட்டு உங்களுக்கு ஒரு அட்வான்ஸ் நிறைய கொடுங்க, அந்த ஃபோர் லேக்ஸ் அப்படியே இருக்கட்டும். அடுத்து நீங்கள் என்னைக்கு கூப்பிடுறீங்களோ அன்றைக்கி நாங்கள் வரோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இல்லை சார், பப்ளிக்லாம் வரும் சார், அதுக்கெலாம் பேசிட்டு வரோம் சார், அதனால் அட்வான்ஸ் கொடுத்துருக்கிற மாதிரி காட்ட முடியாது.
அதனைத் தொடர்ந்து காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் காரைக்கால் கார்னிவல் விழா தொடர்பாக அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளது.
இந்த கொடுத்தது நாலு ரூபாய் வந்தோம்னா ஆன்லைனுடைய மணியை ஓன் மணியை போட்டு அக்கௌண்ட் வச்சு தான் சார் பண்ண முடியும், அதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி.
அந்த அறிவிப்பில் காரைக்கால் கார்னிவல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து விழாவினை முன்னிட்டு காரைக்கால் மாவட்ட விளையாட்டு அரங்கம் மற்றும் கடற்கரையில் இன்று பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவிருந்த நிகழ்ச்சிகள் கனமழையின் காரணமாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்படுகிறது. மேலும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் ஜனவரி இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறும் குடியரசு தின விழாவில் வழங்கப்பட உள்ளன என திரு குலோத்துங்கன், மாவட்ட ஆட்சியர், காரைக்கால் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். செய்திகளை உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருப்பது காரைக்கால் மாவட்ட செய்தி விளம்பரத்துறை.
நன்றி, வணக்கம்.